ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம ஜீவராசிகள்லாம் வளர்க்குறோம் இல்லைங்க?
கட்டாயம்.
நாய் வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம், ஒவ்வொரு வருஷம் கிளிகள் மாதிரி வளர்க்குறோம். அந்த மாதிரிலாம் நம்ம ஆசைக்காக அதை நம்ம கஷ்டப்படுத்துறோம் இல்லைங்க, அது வந்து சரியா?
கட்டாயம். அது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு இங்க இருக்கிற சூழல்ல எல்லாம் சொல்றது சரின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு சூழல் இருக்குது. அதான் ஒண்ணு. ஆனா ஒரு ஜீவராசிக்கு நம்ம எந்த அளவுக்கு துன்பம், முதல்ல இவங்க துன்பம் கொடுக்குறாங்களோ இல்லைன்றாங்க எல்லாரும் பொறுத்த எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வாங்குறேன், நல்லா வச்சு பாத்துக்கிறேன், உணவு கொடுக்குறேன், நல்லா ஃப்ரீயா வச்சுக்கிறேன், அதனால அது பரவாயில்ல தானே, வெளியே மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாத்துக்கும் சுதந்திரம்னு ஒரு விஷயம் இருக்குது அதுக்கு.
அதோட சுதந்திரத்தை பறிக்கிறோம்.
அந்த ஆமா, அதோட சுதந்திரம்ன்றது தான் அதோட சந்தோஷம், அதுதான் அதோட வாழ்க்கை, அதுதான் அதோட சுமார் அதுக்கு ஒரு அறிவு கிடைக்கக்கூடிய சூழல் அதால தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு ஜீவராசி ஒரு இடத்துல இருக்கணும். இப்போ நான் ஒரு பெட் ஷாப்புக்கு நான் ஒரு கடைக்கு போறேன், பார்க்க பெட் ஷாப்புக்கு நான் போறேன், ஒரு மூலையில அவ்வளோ அழகா உட்காந்துருது. அது உட்காந்து அந்த சின்ன கூண்டு, இந்த ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு கூண்டுக்குள்ள அதை போட்டு அதோட தன்மை எப்படின்னா, ஒரு ஜம்ப் பண்ணா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி தள்ளி போய் குதிக்கக்கூடிய ஒரு பொருள் அது. அந்த ஜீவராசி அது குழந்தையில இப்ப நம்ம நம்ம ஒரு குழந்தையில இப்ப என்ன சொல்றோம், நல்லா விளையாட்டுங்க குழந்தைங்க, அப்பதாங்க அது ஆரோக்கியமா இருக்கும், அது அப்பதான் செம்மையா இருக்கும் சொல்றீங்க நீங்க.
உம் கண்டிப்பா.
இப்ப இந்த குழந்தைய நீங்க வந்து கூண்டுல போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்களே, அப்ப இந்த குழந்தைக்கு அந்த ஆரோக்கியம் தேவையில்லையா? சும்மா ஒரு சின்ன ஒரு ஒரு காரியம் நம்ம எல்லாரும் பார்க்கணும். இது நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வளர்க்குற தப்பு ரேட்லாம் நான் பேச வரல. இங்க நடக்கிற ஒரு சிறிய சிறிய விஷயத்த நம்ம பா உணர இல்லை, நம்ம புரிஞ்சுக்கல, அதை புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்ப அந்த ஜீவராசியோட தன்மை அதுதான். ஒரு கிளி அது சும்மா ரெக்கைக்குது எதுக்கு இருக்குது? காலுக்கிற நம்மள சும்மா ஒரு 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 பத்து பத்து ரூம்ல போட்டு வச்சா எவ்வளவு நாள் வச்சாலும் இருக்க மாட்டேன்.
பறக்கிறதுக்கு
காலுக்கு நான் நடக்கணும், நான் போகணும், நான் வரணும். ஏன்னா அந்த கால் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். அந்த பயணத்தை அது பண்ணாதான் இந்த காலுக்கான ஒரு அந்த கால் இருக்கிறதுக்கான ஒரு பெரிய மாற்றமும், அந்த காலுக்கான ஒரு நன்மையும், அந்த கால் இருக்கிறதுக்கான ஒரு காரணமும் அப்பதான் நடக்கும். அப்பதான் அப்பதான் மகிழ்ச்சி ஏற்படும்.
உண்மையா ஒரு மகிழ்ச்சி ஏற்படும்.
பிளஸ் அதை கொண்டு நீ ஒரு என்னத்தை அறிவு அதை அறிஞ்சிக்க முடியும்.
கண்டிப்பா.
நீ காலை குத்து நான் காலை கட்டி போட்டு வச்சிட்டேன்னா, ஒரு காலை ஒரு ரூம்ல போட்டு நான் பூட்டி வச்சேன்னா என்ன அர்த்தம்? அப்ப எனக்கு இருக்கிற காலுக்கு இப்ப கண்ணு இருக்கிற எல்லாத்தையும் நான் பார்க்கணும். நான் ஒரு பத்துக்கு பத்து ரூம் பார்த்துக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இந்த மாதிரியான விஷயத்த நம்ம அவங்களுக்கு பண்றோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மாதிரி அவங்க உணவு கொடுக்குறோம்னா ஜாலியாக தான் பேச ஜாலியாக தான் சுத்துறாங்க. அதோட தன்மை அதுக்கே தெரியாத அளவுக்கு நம்ம அதை மாத்தி வச்சிட்டோம். அதுக்கு தெரியல என் தன்மை என்ன.
உண்மை ஐயா. இப்ப நிறைய சயின்டிஸ்டோட ரிசர்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஜீவராசிகள் இந்த மாதிரி இருக்கிறதால அதோட தன்மையை மறந்து போகுது.
உண்மைதான்.
ஆமா
இப்ப ஒரே விஷயம் தான், ஒரு வருஷம் இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங். நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங்கா இருந்தா கூட நம்ம எல்லாருக்கும் அறிவு வேற்றுமையா இருக்குதா, வேரிஷனா இருக்குதா?
ஆமா.
காரணம் என்ன? நீ எங்கெங்க பிறந்த, எந்த சூழல் நீ வாழ்ற, அதை பொறுத்து தான் அந்த அறிவு இருக்கும். ஆனா ஹியூமன் பீயிங் தான் ஆஹ் அடாப்ட் ஆகிடு.
சூழலை பொறுத்து நான் அடாப்ட் ஆயிட்டேன்.
இப்ப இதே தன்மை தான் அந்த ஜீவராசிக்கும். இப்ப நீயே பாருங்க, ஒரு ஒரு சயின்டிஸ்ட்லாம் இருக்கிற இடத்துல நீ பிறந்திருந்தாலோ இல்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் வாய்ப்பு கிடைச்சாலோ நீ என்ன பண்ணுவ, சிந்திக்கிற தன்மை உனக்கு வரும். ஏன்னா அதை பத்தி பேசுறாங்க, அதே அவங்க செய்யறாங்க. அப்ப நானும் அதை சிந்திக்கிறேன். எனக்கு உடல் அமைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஐம்பது எனக்கு வேலை செய்யுது, உடல் அமைப்பு இருக்குது. நானும் அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா பேசுறது, காதுல கேட்கறத வச்சு நானும் அதை பத்தி சிந்திப்பேன், அதை பத்தி யோசனை பண்ணுவேன், அதை சார்ந்த படிப்பை நான் படிப்பேன். ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அந்த அறிவு வந்துடும். உண்மைதானே?
உண்மைதான்.
ஆனா நீ அந்த மாதிரி ஒரு தன்மையில நான் அந்த இதே எல்லா உடலமைப்பு எல்லாமே தான் எனக்கு வேற இடத்துல போட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் குப்பை பொறுக்குவேன், நான் ரோட்ல சுத்துவேன், குடிப்பேன், எல்லா வேலையும் நான் பண்ணதான் செய்வேன். உண்மைதானே?
ஏன்னா என் சூழ்நிலை அப்படி இருக்கு.
என் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அப்ப சூழலை மாத்திட்டீங்கன்னா இந்த பிரச்சனை தீர்ந்துரும்.
எல்லாம் மாறிடும்.
அங்க மொத்தம் எல்லாமே ஒண்ணுதான். இப்ப இந்த பறவைங்களும் அந்த மாதிரி. இப்ப இந்த பறவைக்கு எல்லா விதமான தகுதி தன்மை உண்டு. ஆனா அந்த பறவையை நீ வந்து எங்க போட்டு ஒரு கூண்டுல போட்டு வச்சுட்ட, ஒரு முயலை தூக்கி கூண்டுல போட்டு வச்சுக்கிற, எதுக்கோசம்? உன் சந்தோஷத்துக்கோசம் வச்சிருக்கிறே தவிர்த்து அது சந்தோஷம் நீ வைக்கல.
நிச்சயமா. ஆமா.
ஒரு விஷயம் அதுக்கு சந்தோஷம் இருக்குதான்னு உங்க யாருக்கா தெரியுமா?
இல்ல, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
வாய்ப்பு இல்லை. ஆனா உனக்கு சந்தோஷம் இருக்குது. ஆமா, உன் சந்தோஷத்துக்கோசம் ஆக மொத்தம் உன் சுயநலத்துக்கோசம் ஒரு செயலை பண்றீங்க. இந்த செயலை சரின்னு சரின்னு வேற சொல்றீங்க. இது சரின்னு சொல்லி இன்னைக்கு அது ஒரு பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு.
உண்மைங்க.
நெட்வொர்க் பெரிய நெட்வொர்க் வியாபாரம் ஆகி போச்சு. பெட்டை உருவாக்குறது, அதுக்கு கொடுக்குற ஃபீடிங் கொடுக்குறது, அதுக்கு கொடுக்குற மருந்து கொடுக்குறது, எல்லாமே தனித்தனியா ஒரு ஒரு பிரான்ச் பிரான்ச்சா உருவாகி அது வேற லெவல்ல இன்னைக்கு வியாபாரம் போகுது.
ஆமா.
அந்த வியாபாரம் பார்த்தீங்கன்னா உலக லெவல் வியாபாரம் பெட்ஸோட வியாபாரம் தான் அதிகம்.
இன்னைக்கு அது பெரிய பிசினஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பா.
காரணம் ஆசை. என்ன ஆசை? நம்மளோட சுயநலமா நம்மளுக்கு ஒரு ஆசையை வச்சு அந்த ஆசையை வியாபாரம் ஆயாச்சு. நீங்க சிம்பிளா அழகாகுதுன்னு ஒரு விஷயத்தை தொட்ட ஒரு காரணம். இப்ப நாய் அழகாகுதுன்னு எது அழகாகுது அதை வச்சு வளர்த்தான்னு வச்சுக்கோங்க. எங்க வீட்டுல இருந்த நாயெல்லாம் நீங்க ரோட்ல இருக்குது, சரிங்களா?
ஆமா.
இப்ப அது நாய் இனமே என்னன்னே தெரியாது. புதுசு புதுசா நாய் புது புது ரகத்தை கண்டுபிடிச்சாங்க. காரணம் என்ன? நீங்க ஆசைப்படுறீங்க, அதுக்கேற்ற பிசினஸ் பண்றோம். அவன் அதுக்கு இப்ப நம்ம எப்படி நம்ம ஒரு சேர் வாங்கினா உட்காரத்து ஒரு சேர் இருந்தா போதும். ஆனா அந்த சேர்ல குஷன் போட்டா நல்லா இருக்குங்க, சேர் லைட்டா வளைஞ்சா நல்லா இருக்குங்க சொல்றோம்ல.
ம்.
இது எப்படி முதல்ல கண்டுபிடிச்சி சேரு.
ஆமாங்க.
ஆனா அந்த சேருக்கு நீங்க ஒரு ஒரு விதமா உங்களோட ஆசை போச்சு. அவன் பார்த்தான் இப்படி மாத்தி செஞ்சா விரும்புவாங்களோ, மாத்தி செய்யறான் பிடிக்குது, இன்னொன்னு மாத்தி செய்யறான் பிடிக்குது.
எனக்கு இன்னும் ஏதாவது லாபம் கிடைக்கும்.
ஆமா, அவன் அவனை பொறுத்தவரை வியாபாரத்துக்கோசம் பண்றான். அவன் அது இந்த சேரு எப்படி கண்டுபிடிச்சு வியாபாரம் பண்றானோ அதே மாதிரிதான் ஒரு ஜீவராசியை கண்டுபிடிச்சு வியாபாரம் பண்றான். அவனுக்கு தேவை வியாபாரம், உனக்கு தேவை சந்தோஷம். இப்ப நீங்களே பாருங்க, எது வியாபாரம் பண்ணணும்னு இல்லாத அளவுக்கு போயின்னு. காரணம் நம்ம அந்த அளவுக்கு அன்பு இல்லாத போனதுனால நம்ம செய்யறது தவறா தவறு இல்லையா தெரியல. அதை சரின்னு சொல்றதுக்கு கூட ஆளுகிறாங்க, இது தவறுன்னு சொல்றதுக்கு ஆளுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இது தவறுன்னு ஏன் மென்ஷன் பண்ணணும்னா, உனக்கு வலிக்கும்னா அப்ப அதுக்கும் வலிக்கும். இப்ப நான் ஒரு நாலு செவுத்துல இருக்க மாட்டேன்னா அப்ப அதுவும் இருக்காது. அப்ப அதுக்கு அந்த வலி இருக்குன்னா இருக்கதான் செய்யும். அதுவும் ஜாலியா சுத்தணும்னா சுத்தி தான் ஆகணும்.
நிச்சயமா.
அதை நான் அரைச்சி வச்சு நான் சோறு குத்து எல்லாத்தையும் குத்து சந்தோஷமா இருக்கும். அதே போல உனக்கு குத்தா சந்தோஷமா நீ இருப்பியா? சும்மா சிந்திச்சு பாரு, இருக்க மாட்டேன்.
ம்.
அப்ப அது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அதோட அறிவை நீ புரிஞ்சுக்கணும்னா நீ உன்னை நீ எப்படி இருப்ப, உனக்கு அது சூட்டபிள் ஆகுமான்னு பாரு. ஆகலைன்னா அப்ப அதே போல அதுக்கும் ஆவாதானே. அப்ப நான் நான் பண்ணக்கூடாது. கேட்டா எனக்கு குழந்தைங்க கேட்டாங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீ எப்படி இப்ப அதே போல நம்ம எல்லாருக்கும் வீட்டுல குழந்தைங்க ரொம்ப அழகழகா இருக்கும், நிறைய பேருக்கு பிடிக்கும். வீட்டுல குத்துருங்க நீ குழந்தைக்கு அவங்க கேக்குறாங்கன்னு சும்மா நான் கேக்குறேன், ஏன் இதை பண்ண முடியாது?
இல்ல.
இப்போ உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்க வச்சுக்கிறீங்க. இப்ப பிற ஜீவராசிக்கு அதே போல தேவை. இப்ப அதோட குழந்தை அதுக்கு தானே தேவை. பிறந்த பிறந்த குழந்தைங்களை எடுத்து வச்சு இப்ப அந்த சின்ன சின்ன குட்டிகளெல்லாம் எடுத்து வித்து போடுறாங்க. ஒரு மீன் சும்மா யோசனை பண்ணல, ஒரு ஒரு ஜீவராசியில தன்மை பாருங்க. மீன் அது எவ்வளவு பெரிய இடத்துலயும் அழகா நீந்தி அது பாட்டுன்னு அது வாழ்க்கையை வாழும், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கும் புரிஞ்சுக்கும்.
மிகப்பெரிய கடல்ல நீந்தக்கூடியது.
ஆமா, இப்போ ஒரு குளத்துலயோ ஒரு ஆறுலயோ இருக்கிற வேணா வளர்ப்பு மீன் வந்து கடல்ல இருந்து வராது. மேக்சிமம் ஏரி குளங்கள் குட்டையில இருந்து அந்த மீன் எடுப்பாங்க. இப்ப இந்த மீன் அது அந்த சுமந்தத்தை இப்ப எவ்வளவு பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு தொட்டில, ஒரு நாலுக்கு நாலு தொட்டில அது எவ்வளவு புரைப்பு சுத்தினோம்.
கொஞ்சமாவது நம்மளுக்கு ஒரு இது வேணா போய் அந்த கண்ணு அந்த கண்ணாடியில முட்டி, அது இங்க இந்த கண்ணாடியில முட்டி, இப்படியாவது வாழ்க்கையை வாழ்ந்து இருக்கிற வரைக்கும் அதை நீ ஃபுட்டை போட்டு சாப்பிட்டு இப்ப எதுவுமே தெரியல எனக்கு.
இது ஒரு விஷயமே நான் பார்த்திருக்கேன் இல்லையா, ஒரு நாளுக்கு நாள் ஞாபகம் இல்ல, அந்த மீனை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நீந்துது, பண்ண முடியல, முட்டி முட்டி அதுக்கு அப்படியே ரத்தமே வந்துச்சுங்க.
ஏன்னா ஒரு ஒரு வந்து எப்படின்னா ஒண்ணு ஒண்ணு அது ஏத்துக்கும், ஒண்ணு ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கும், ஒண்ணு ஏத்துக்காது முடியாது, முட்டும் போய் ஏத்த அது.
ஏத்துக்கல. உம்
ஏன்னா இப்போ எல்லாரும் எல்லாத்தையும் ஏத்துக்க முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி மாறி இருக்கும். அப்ப அந்த மாற்றமான அறிவு அந்த ஜீவராசிக்குள்ளே இருக்கும். ஒண்ணு ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி அது பாட்டுக்கு வாழ்ந்துரும், ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணாத வாழும்.
அப்பதான் தெரியுது தனக்கு இது பிடிக்கல.
ஆமா, அப்பதான் அதுக்கு அதை அந்த மாதிரி செய்யும் போது அவங்க புரியும், புரியும். அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்து இது விட்டவங்க இருக்கிறாங்க, இல்லப்பா அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குதுப்பா, இந்த நம்ம வீட்டுல மீன் அப்படி இல்லப்பா, நார்மலா அது பாருங்க கம்முன்னு இருக்குது இது.
ஆமா.
ஏன்னா அவரோட உள்ள குணாவசியங்கள் மாறதுனால அது மாறுது. ஆனா எல்லாத்தோட குணமும் ஃப்ரீயா போனோம், நான் ஜாலியா சுத்துறோம் வரணும்னு எண்ணம். அது ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம இருக்கலாம், மேபி அது அந்த மாதிரியே பிறந்து வளர்த்து எடுத்து போட்டுதான் இருக்கலாம். அதனால அதுக்கு பழக்கமாயி போய் செய்யுது. அது எவ்வளவு பெரிய தன்மை கொண்டதுன்ற அறிவை அது இழந்து போற அளவுக்கு சூழ்நிலை நம்ம உருவாக்கிட்டோம். யாருக்கோசம்? நம்ம ஆசைக்கோசம். இங்க ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் இருக்குது. ஒரு மீன் அதோட தன்மை இழந்து அந்த நாளுக்கு நாள் தொட்டில வாழுது. ஒரு பறவை அது எல்லையை மீறி பறக்க வேண்டிய ஒரு பறவை ஒரு சும்மா ஒரு பெரிய கூண்டுன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு எட்டுக்கு எட்டு ஒரு கூண்டுல வச்சு அது இங்க இருந்து அந்த முனைக்கு அந்த முனை இந்த முனைக்கு பறந்து வருது.
கண்டிப்பா.
இது இப்படியே பழக்கமாகுது. இதுவே நிறைய பேர் நான் பெட் ஷாப் நேரத்துல கேட்க என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க வெளியே விட்டோட பறக்காது, அது மீன் நீங்க தான் வரும், ஏன்னா இது இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தது, அதனால அதுக்கு போறதுக்கு தெரியாதுன்றான்.
ஆமா.
நீ யோசனை பண்ணி பாருங்களேன், அப்ப அது எப்படி இருக்க வேண்டிய ஒரு ஜீவராசி, வான வெள்ளை வரைக்கும் பறக்க வேண்டிய ஒரு ஜீவராசியை நீங்க அதுக்கு நீங்க பழக்கப்படுத்தி அதை இங்க உருவாக்கணும்னா அது போவாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் தன்மையை மறந்தாச்சு.
அதோட தன்மை மறந்தாச்சு.
இப்ப இது யாரு பார்த்தா நம்ம தான் பார்த்தோம். இப்போ எதுக்கோசம் பார்த்தோம்? நம்ம ஆசைக்கோசமும் நம்ம காசுக்கோசமும் நம்ம அதை பார்த்துட்டோம். இதே மாதிரிதான் மனிதன்றவன் ஆக சிறந்தவன் இங்க எல்லாரும் சொல்றான். சொல்றானா மனிதனை மீறி ஒரு பெரிய தன்மை நீங்க எல்லாரும் சொல்றான்.
ஆமா.
ஆனா அந்த பெரிய தன்மை கொண்ட மனிதன் எவ்வளவு சிறுமையா நடந்துக்கிறான்றதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இங்க யாரை பார்த்து யாருக்கு பயம்? மனிதனை பார்த்தே மனிதனுக்கு பயம்.
உண்மைங்க.
மனிதனை பார்த்தா இங்க எல்லா ஜீவராசியும் பயம். மனிதனை பார்த்தா இந்த இயற்கைக்கே பயம். அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்படி ஏன் அதை நம்ம வாழ்ந்தோம் தெரியுமா? இதே இதே போலதான் நம்ம அறிவுக்கும் நம்மளோட ஆற்றலுக்கும் ஏற்ற மாதிரி சூழல் இங்க இல்ல. அந்த சூழல் மிஸ்மேட்ச் ஆனதுனால நீ எவ்வளவு ஆக சிறந்தவனா இருந்தாலும் அந்த சூழலுக்கு ஏற்ற வாழ்க்கை நீ வாழ்றதுனால உன்னை பார்த்து நீயே பயப்படுற சூழல் உருவாயிடுச்சு. வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? உனக்குள் ஏற்பட்ட ஆசை, பழக்க பழக்கமா சொல்லு வந்த ஒரு சூழல், அந்த நாலு பேர் சொல்றதை நம்ம கேட்டு ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல நம்ம வாழ்ந்தோம். அதனால என்ன ஆயிடுச்சு, தவறு செய்யறோமோ என்னவோ எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடணும், பயம். இதுதான் கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புல மாற்றத்தால முழுமையான ஒரு மனிதன்ற தன்மையை நீங்க மேல் நோக்கி பார்க்க முடியல. நீ ஆக சிறந்தவன் சொன்னாலும் ஆக சிறந்தவனா இல்லாததுக்கு என்னென்ன செய்யணும் எல்லாத்தையும் நம்மளே செய்யணும். காரணம் நம்மளுக்கு போட்ட ஒரு வேலி.
கண்டிப்பா.
நீ ஒண்ணுத்துக்கு வேலி போட்ட, உனக்கு ஒண்ணு வேலி போட்டிருக்கு. இது நம்மளுக்கு தெரியல. நம்ம வேலியை நம்ம தகர்க்கணும் நம்ம ஆசைப்பட்டா, நான் யாரு நீ புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா, இதே ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த ஆசையை உன்னால நிவர்த்தி பண்ண முடியும். நிவர்த்தி பண்ண இறங்குனா உனக்கான ஆசை நீ யாருன்ற புது ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா உனக்கு வலியை நீ நீங்கணும்னு ஆசைப்பட்டா அந்த வலி பிறருக்கு இருக்குன்னு உனக்கு தெரியும். உன் வலியை உன்னால நீக்கிக்கிறதுன்றது கஷ்டம். ஆனா பிறர் வலியை உன்னால நீக்க முடியுமா? நீக்க முடியும்.
கண்டிப்பா முடியும்.
இப்ப பிறர் வலியை நீக்கிறதுக்கான செயலை நீ செய்ய போன அப்படின்னா உன் வலி தானா நீங்கும். ஏன்னா உனக்கான ஒரு சொல்யூஷனை உன்னால நீ கொடுக்க முடியுமானா அது கஷ்டம்.
முடியும்.
ஏன்னா இந்த சொசைட்டி அப்படி கிடையாது. எல்லாரும் மாதிரி வாழ், நார்மலா இரு, அதுதான் உனக்கு நல்லா இருக்கும். இப்படிலாம் மாத்தி போவாத, மாத்தி செய்யாதான்னு சொல்லும். ஏன்னா இங்க பாருங்க, குடிக்கிறத சரின்னு சொல்லுது, புரியுதுங்களா? எந்த ஒரு இப்போ ஹோட்டல்ல போய் உணவு சாப்பிட்றது சரின்னு சொல்லுது, மாமிச உணவு சாப்பிட்றது சரின்னு சொல்லுது. எல்லாத்தையுமே எது எதெல்லாம் சரி அது சரின்னு சொல்றது. ஆனா சரியில்லைன்னு சொல்லுவாங்க எல்லாரும். நீ சரியில்லைன்னு சொன்னா அது கம்மியாகணும், குறையணும், இல்லாம ஆகணும், அதிகமாகுது.
குறையணும்.
அப்ப அதுக்கு பேர் சரின்னு சொல்றீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும் அர்த்தம். உண்மைதானே?
கண்டிப்பா.
ஹோட்டலு அதிகமாகுது, மாமிச கடைகள் அதிகமாகுது, மது விற்பனைகள் அதிகமாகுது. அப்ப அதிகமாகுதுன்னா போதை பழக்கங்கள், போதை வஸ்துக்கள் அதிகமாகுது. இப்ப காரணம் என்ன? சரியில்லைன்னு நீங்க சொன்னா குறையணும், சரின்னு சொன்னாதான் கூடணும். அப்ப கூடுதல் என்ன அர்த்தம்? இங்க ஒண்ணு பத்து பேர் செய்யறத நூறு பேர் செய்யறான். அது சரியோ சரியில்லையோ கும்பல் அதிகமான சரியா தானா போகுது அது.
ம்.
புரியுதுங்களா? இப்ப இந்த சரின்ற தன்மை வச்சு உனக்கே தெரியாம நீ ஒரு தவறான விஷயத்த சரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழல் உருவாயிடுச்சு. அதனால உன் தன்மையை உன்னால பெருசா புரிஞ்சுக்க முடியல. இப்ப இன்னொரு இந்த மாதிரி புரிஞ்சுக்க முடியாத போறது காரணம் நம்ம இந்த மாதிரி சூழல் டைட்டா மாட்டிக்கணும். இப்போ ஆமா, இந்த பறவை போல மாட்டிக்கணும்.
இந்த பறவை போல இல்லைங்கய்யா?
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால முடியும், ஒருத்தருக்கு நம்மளால ஹெல்ப் பண்ண முடியும், ஒருத்தரோட வலியை நம்மளால போக்க முடியும், எந்த அளவுக்கு முடியுமோ. என்ன சொல்ற, ஒரு எறும்புக்கு உணவு வைங்க, அதோட வலியை நீக்கு. ஒரு நாய்க்கு பிஸ்கெட் போடு, இல்ல ஒரு முடியாதவனுக்கு உணவு வாங்கி கொடு. அவங்க சரி நல்லா ஆகட்டுமான்னு நினை, அவங்க நோய் இல்லாம நீங்கிட்டோன்னு வாழ்ட்டோன்னு நினை, அவங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த துன்பையா இங்க இருக்குதுன்னு எண்ணு. இந்த எண்ணங்களே உன்னை நீ போட்டுக்கிற வேலையை விட்டு வெளியே கூட்டு வந்து விட்டுரும். நீ இருக்கிற கூண்டுக்குள்ள நீ வெளியே வந்து நின்றுவ. அப்படி நின்னா தான் தெரியும் இங்க எல்லாமே சரியில்லைப்பா, எல்லாமே வழியில இருக்குது, எல்லாமே கஷ்டமா இருக்குது, எல்லாமே மாறணுன்ற எண்ணம் வரும். அதுக்கு நம்ம இந்த செய்யற செயல்ல ரொம்ப உத்து பார்க்கணும். பெட்ஸை வளர்க்கறது, அந்த வளர்க்கும் போது அதுக்கு ஏற்படுற வழி எல்லாமே ஒரு அனுபவத்தை அறிவு கொடுக்க போகுது. இப்ப நான் பேசுறேன், இப்ப பெட்ஸை வளர்க்குறவங்களாம் பாருங்க, இயல்பா வந்து இயற்கையா வந்து தங்கும், அதுவா அதுவா பிடிச்சி போயிருக்கும்.
ம்.
அது வந்து நீ வளர்க்கல, அதுவா வந்து அது அது வாழ்க்கையா அதான் வாழ்ந்தது. அந்த மாதிரி வாழ்ற வாழ்றதுக்கு அது ஓகே. நம்மளா போய் நம்ம ஆசைக்கோசம், நம்ம குழந்தைய கேட்கறான்றதுக்கோசம், எனக்கு பிடிச்சிருந்ததுக்கோசம் நம்ம வாங்கி வந்து ஒரு பெட்ஸை நம்ம வளர்க்கும் போது அது ஃப்ரீடத்தை நம்ம குலைக்கும் போது நம்ம ஃப்ரீடம் தானே நம்மளே குலைச்சிக்கிறோம்னு அர்த்தம். இது ஒரே விஷயம் தான், நன்மையும் தீமையும் பிறர் தர வராது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் போது ஒண்ணுத்துக்கு நம்ம யாருக்கு எங்க நன்மை கொடுக்குறோமோ அந்த நன்மை உனக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். யாருக்கு நம்ம எங்க தீமை கொடுக்குறோமோ அந்த தீமை நமக்கு வரப்போகுது. நீங்களே யோசனை பண்ணீங்க, இது நம்மளுக்கு எது வேணும்ன்றத நீங்க பண்ற டிசைட்ல தான் இருக்குது. இப்ப நீங்க அதை எனக்கு இதுதான் வேணும்னு நீங்க ஆசைப்பட்டா அதை நோக்கி உங்க பயணம் போகும். நீ அது மேல ஆசைப்பட்டு அதை நீ கூட்டிட்டு வந்து நீ வச்சு அதுக்கு எல்லாமே நீ கொடுத்து என்ன பண்ணாலும் அதுக்குள்ள இருக்கிற ஒரு துன்பம்ன்றது உனக்குள்ளேயே நிக்க, அது உனக்கே தெரியாது. இதுதான் பேசிக் உண்மை.
உண்மைங்க.
இப்ப நம்ம பெட்ஸை வளர்க்குற ஒரே காரணத்தினால எந்த அளவுல அந்த பெட்ஸோட வளர்ச்சி, அதை ஒரு குளோனிங் முறையில் அதை ரெடி பண்றது, எந்தெந்த ஜீவராசிக்கு எந்தெந்த குணாவசியம் இருக்கும் அதுக்கே தெரியாத அளவுக்கு உருவாக்குறாங்க.
உண்மை உண்மை.
ஏன்னா ஒரு ஒரு உடம்புல இருக்கிற ஜீனை எடுத்து வச்சு உருவாக்குறான். ஒரு குணாவசியம் இருக்கிற ஒரு ஜீவராசிக்கு ரெண்டு மூணு ஒரு ஜீவராசியோட குணாவசியம் இருக்கும். அது மென்டலாவும் டிஸ்டர்பா இருக்கும், அது இயற்கையாகவும் தெரியும். இப்ப நீங்களே பாருங்க, எவ்வளவு பிரீடு நாய் எல்லாம் பார்த்தா திடீர்னு எல்லாரையும் கடிச்சிடுவாங்க.
ஆமா.
ஏன் கடிக்குது? ஏன்னா அதோட குணம் வெறும் நாயோட குணம் கிடையாது. அது காட்டு ஓநாயோட குணம், ஒரு நரியோட குணம், எல்லாத்தோட இதை எடுத்து தான் அவன் அதை எடுத்து தான் ஒரு ஒரு உயிரை உருவாக்குறான்.
கண்டிப்பா அந்த ஜீன்ஸ்
அப்ப அந்த ஜீன்ஸ் எடுத்து அந்த உயிரை உயிரை உருவாக்கணும். அப்ப அதோட குணாவசியம் அதுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? பெரிய ஒரு நாய் குழு குழுன்னு இருக்குமா, பன்னிக்குட்டி மாதிரி? வாய்ப்பு இல்லை. எப்படி பன்னிக்குட்டி மாதிரி இருக்குது? காரணம் என்ன? அப்போ ஏதோ ஒரு விஷயத்த ஹைபிரிட்.
ஹைபிரிட் அல்ல.
அது அந்த ஹைபிரிட் ரீசனா பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா டாக்ஸுமே மேக்சிமம் டாக்ஸ் ஹைபிரிட். இப்ப இந்த ஹைபிரிட் என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
வேற ஏதோ ஒரு ஜீன்ல இருந்து எடுத்து ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. அது உருவாக்கினா அது அறிவாவும் கலந்துருக்கும். அது அறிவா கலந்துருக்கும் போது ஒரு நேரத்துல ஒரு குணம் இருக்கும், ஒரு நேரத்துல ஒரு குணம் இருக்கும் இயல்பாவே. இப்ப நம்ம கிட்ட அந்த குணம் இருக்குது, ஏன்னா நம்மளே அப்படிதான் உருவாக்கிட்டானுங்க. உண்மைதான். நீங்க என்ன சொன்னாலும் இந்த பெட்ஸுக்கு என்ன நடக்குதோ இதே தான் நமக்கும் நடக்குது.
ஆமா.
நம்ம நடந்ததுனால நமக்கு தெரியாம அதை நம்ம நடத்த ஆரம்பிக்கிறோம். ஆக மொத்தத்துல சுத்தி சுத்தி இதுக்குள்ள யாரு பெட்ஸா இருக்கிறதும் நம்ம தான், பெட்ஸை வாங்கி வளர்க்கறதும் நம்ம தான், இந்த துன்பத்தை அனுபவிக்கிறதும் நம்ம தான், இந்த நிகழ்ல யார் புரிஞ்சு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்யற செயல்ல முழுவதுமே நன்மை மட்டும் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் திங்க் பண்ணணும், எந்த அளவுக்கு ஒரு ஜீவராசியை துன்பம் பண்ணாம நம்ம வாழ்றோம், எந்த அளவுக்கு ஒரு ஜீவராசிக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய செயலை செய்யறோம். அந்த செயலு தான் உன்னை துன்பத்துல இருந்தும் உன்னை ஒரு பெரிய இன்பத்துக்கும் நீ யாருன்ற புரிதலுக்குள்ளே கொண்டு போகும். நம்ம எல்லாரும் ரொம்ப ஈஸியா நினைக்கிறோம், பெருசா என்ன நல்லா கேட்டு வர இதுல சின்ன விஷயம், இங்க சின்னதுன்னு ஒண்ணு கிடையாது.
அது உயிரை பாக்குறது.
வலி அவ்வளவுதான். வலின்னா ஒண்ணுதான், துன்பம்னா அதுக்கு ஒண்ணுதான், நிவர்த்தினா அதுக்கு பேர் ஒண்ணுதான். வலி சின்னது வலி பெருசுன்னு கிடையாது. வலினாலே தாங்க முடியாது யாருனாலையும். அப்ப அந்த வலி எந்த ஜீவராசிக்கு அது எவ்வளவு சிறிய ஜீவராசியா இருந்தாலும் அது நீ நினைக்கிற சிறிய வலின்னு நீ சொல்ற, அதுக்குதான் தெரியாது சிறிய வலியா பெரிய வலியான்னு. நீ அதுவா மாறினாதான் கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா உணர்வு கொண்டு மட்டும்தான்.
இப்ப நான் தான் சொல்றேன், ஒரு மனிதனை வச்சு வீட்டுல வச்சு எல்லாத்தையும் நீ கொடுத்தாலும் அவனுக்குள்ள ஒரு பெயின் வரும். அந்த பெயின் அவன சொல்ல என்ன எல்லாமே இருக்கு, செம ஜாலியா இருக்கலாமா? அவன் சொல்றான், என்ன இருந்து பா தெரியும் உணவு உணவான். ஏன்னா அதுக்குள்ள அவன் எதுவுமே இல்லை, நோய் இல்லை, உடம்பு எதுவுமே கிடையாது. ஆனா அவன்கிட்ட ஃப்ரீ இல்ல, என் சுதந்திரம் இல்ல, எனக்கு சுதந்திரமா நான் இல்லைன்னு. ஏன்னா இந்த உடல் மொத்தமே அசையணும், ஓடணும், வரணும், பார்க்கணும், கேட்கணும், எல்லாமே பண்ணணும். ஒரு ரூம்ல போட்டு வெறும் உணவு சாப்பிட தூங்குறதுக்கு எல்லாமே நீ கொடுத்து நீ எல்லாமே வச்சா கூட இந்த அசைவுக்கு இந்த உடல் ஏங்கி ஆகணுன்றது அது கட்டாயம். அது முடியலன்னா மூளையில ஒத்துக்காது.
கண்டிப்பா.
அது ஒரு பெரிய வலி, உடல் வலியை விட பெரிய வலியை கொடுக்கக்கூடிய தன்மை ஒரு ஜெயில் மாதிரி போட்டு அடைச்சா அதை குறைக்கும். அது அதுல அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த வலியை உணர முடியும்.
உண்மை.
அந்த மாதிரிதான் இங்க இருக்கிற ஒரு ஒரு பெட்டுமே, ஒரு பெட்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளாம் தேவைக்கு போவோம் வருவோம். அது அப்படி கிடையாது. அது பிறப்பே பறக்கணும், ஓடணும், இறை தேடணும், இறை விதை போடணும், மரம் முளைக்கணும், இந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டது. ஒருத்தரை பாதுகாக்கணும், ஒருத்தரை காக்கணும். அது ஒரு விஷயத்த அதிகமா நம்மளை விட அதிகமா இங்க ஒரு ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் பெட்ஸ் எல்லாமே. அப்ப அந்த பெட்ஸை நம்ம அடக்கி வைக்கும் போது, நம்ம ஆசைக்கோசம் அதை நம்ம ஒரு கூண்டுல போட்டு வைக்கும் போது அப்ப அதோட சுதந்திரம் எவ்வளவு தடுக்கப்படுது, அதுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலான ஒரு விஷயம் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். இப்ப இதெல்லாம் நம்ம ஒரு ஜீவராசிக்கு நம்ம செஞ்சோம்னா அப்ப அது ரிட்டர்ன் யாருக்கு வரும்?
நம்ம
புரியுதுங்களா சொல்றது? இப்ப நம்மன்றது எல்லாரும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பொருள் தெரியாம அறியாமல செய்யறோம். அதை மாத்திக்கணும் நம்ம எல்லாரும் ஆசைப்படணும். ஏன்னா அதுவும் நம்மள மாதிரிதான், நம்மளுக்கு வலிச்சா அதே போல அதுக்கு வலிக்கும். இந்த உணர்வோடு நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு மீனோட தன்மை எவ்வளவு பெரிய ஆறுல எவ்வளவு ஜாலியா சுத்த வேண்டிய பொருள் அதை நம்ம அடக்கி வைக்கிறோம். ஒரு முயல் அது எப்படி எகிரி குச்சி வாழ்ந்த தாய் அது குழந்தையோட தாயோட சுத்தின்னு வாழ வேண்டிய ஒரு பொருள், அதை நம்ம அடக்கி வைக்கிறோம். பறவைங்க அது சொல்லவே தேவையில்ல, பார்த்தாலே தெரியும், சும்மா வானம் எல்லாம் நம்மள மேல பறந்து போற ஒரு பொருள், அதை நம்ம தேவைக்கோசம் நம்ம இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு புடிச்சு புடிச்சு நம்ம அடக்கி வைக்கும் போது அதுக்கான வலி, இப்ப அதுக்கு வலிக்குது அப்படின்னா அந்த வலி நம்மளுக்கு வருத்தமான சூழ்நிலை அதிகமா இருக்கு. நம்ம அதனால முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் நம்மளால தவிர்க்க முடியுமோ, எதெல்லாம் நம்மளால நிறுத்திக்க முடியுமோ நம்ம நிறுத்தணும்னு ஆசைப்படணும். தவிர்க்கணும்னு ஆசைப்படுங்க, தவறு இல்லை. என்னால முடியலங்க, வேற வழி இல்லை. வழி இல்லைன்றது ரெண்டாவது பட்சம். வழியை வர வைக்கணும்னு நம்ம நினைக்கணும். பிறகு வழி இல்லாம நான் வாழணும்னு நான் நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது நம்மளுக்கு வழி இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம சுதந்திரத்துக்கு நோக்கி நம்ம பயணப்பட்டதை இங்க எல்லாமே சுதந்திரத்துல போக முடியும். ஏன்னா இங்க யாருக்கும் ஆசை இல்லை, துன்பமா இருக்கணும் கஷ்டமா இருக்கணும் யாருக்கும் ஆசை இல்லை. ஆனா அறியாம தெரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னைக்கு நாள் போனா போதும், அந்த வழி நீங்கன்னா போதும் நம்ம வாழ்ந்துடுறோம். அந்த ஒரு வாழ்க்கையினால மீண்டும் மீண்டும் ரொட்டேஷன்ல வந்து எல்லாமா மாறி எல்லாமே துன்பத்தை அனுபவிக்கிற சூழ்நிலைக்கு உருவாகினது. அது இங்க நடக்கக்கூடாது. அது நடக்கக்கூடாதுன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ரொம்ப ஊன்றி போகணும். ஊன்றி போய் எல்லா உயிருமே உங்களா பாருங்க, உங்க குழந்தையா பாருங்க, நம்மளுக்கு இப்படின்னு அதே போல அதுக்கு ஒரு எண்ணத்தை உருவாக்கு. இது பாருங்க, அந்த செயலை நீங்க செய்யறதுனால உங்க அறிவை கொடுக்குது. அது எதுக்கோசம் இப்ப நான் பேசுறேன், எவ்வளவு பேர் பெட்ஸ் எல்லா ஜீவராசி எல்லாம் வளர்ப்பீங்க. அப்ப வளர்க்கும் போது பாருங்க அது என்ன ஃபீல் பண்ணுது, என்ன நினைக்குது சிந்திங்க. கொஞ்சம் ஃப்ரீ கொடுங்க, அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி பாருங்க. அப்ப அது என்ன சுதந்திரமாகுதுன்னு பாருங்க. அதை கொஞ்சம் மகிழ்ச்சி பண்ண முடியுமான்னு பாருங்க. முடிஞ்சா விட்டுடுங்க, முடியலையா அதை மகிழ்ச்சி பண்ணக்கூடிய சூழலை உருவாக்குங்க. ஏன்னா இங்க எதுவுமே சடனா முடியாது, பண்ண முடியாது. ஆனா பண்ணணும்னு ஆசைப்படணும். நம்ம பண்ணணும் ஆசைப்பட்டு இது எப்படியாவது மாறிடாதான் நம்ம நினைக்கும் போது இந்த மாற்றம் நம்ம எல்லாரும் கட்டாயம் வரும். வந்துச்சுன்னா அந்த உயிர்கள் சுதந்திரமாகும் போது நம்ம சுதந்திரம் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம சுதந்திரமா இருக்கிறதுக்குள்ள நம்ம சுதந்திரமா இருக்கிறோம் நம்ம என்ன வரும்போதே நம்மளுக்குள்ள ஒரு பேரறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த பேரறிவு வேலை செய்யும் போதே நீ யாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற, இந்த ஏக்கம்னா என்னன்னு எல்லா அறிவும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நம்மளோட சாதனை அன்புன்றதான் நம்ம சாதனையா இருக்கணும். அதுதான் என்னோட உன் முயற்சியா இருக்கணும், அதுவே உனக்கு பயிற்சியா இருக்கணும். அதுக்கே நீ வந்திருக்கிறன்ற எண்ணத்தோட நீ இருந்துடுவ அப்படின்னா இந்த உலக உயிரெல்லாம் நித்தியமான பேர்மை நிலையை எட்டிடும் கட்டாயம். அதுக்கு இந்த மனிதன்ற தேகம் ஆக சிறந்தது. எப்படி நம்ம ஒரு ஜீவராசியெல்லாம் நம்ம அடைச்சி வச்சு நம்ம வாழ்றோம், அதே போல் நம்மளே ஒரு இடத்துல ஒரு கூண்டில் அடைப்பட்டிருக்கோம். அந்த அடைப்பட்டது வெளியே நீங்கணும்னா பிறர் அடைப்பட்டுக்கிற நீக்கணும்னு நீ ஆசைப்பட்டா அந்த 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 கூண்டோட விளக்கை நீ எடுத்து விட்டு அதை ரிலீஸ் பண்ணும்போது மட்டும்தான் உன் கூண்டை நீ எடுத்ததுக்கு சமம். ஏன்னா நீ வேற அது வேற இல்லைங்க. ஏன்னா இங்க எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள். உயிர்னா ஒண்ணுதான், உணர்வுனா ஒண்ணுதான், ஏக்கம்னா ஒண்ணுதான், இறைவன்னா ஒண்ணுதான், அன்புன்னா ஒண்ணுதான், அறிவுன்னா ஒண்ணுதான், ஆற்றல்னா ஒண்ணுதான். பாத்துங்க, எல்லாமே ஒண்ணுதான். நம்ம கண் தோற்றத்துக்கு தான் பலவா தெரியுது, ஆனா எல்லாமே ஒண்ணுதான். அப்ப அந்த ஒண்ணுன்ற தன்மை நீ உணரணும்னா நீ ஒரு மேல அக்கறை காட்டுறதை அதிகமாக்கினால் அந்த அக்கறை உன்னை திருப்பி காட்டும். அப்படி திருப்பி காட்டும் போது நீ யாருன்றதும் நீயே அனைத்துமா இருக்கிற புரியல புரியலாம். நீ அனைத்து உயிரும் நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணுன்ற எண்ணத்தை சொல்ல. ஏன்னா அனைத்துமா நீயா இருக்கிறன்னு உணர்ந்துருங்க. அது உணர்ந்த உடனே எல்லா வழியும் உன் வழியாகுது. அப்ப எல்லா வழியும் உன் வாயிலே வழி ஆகுதுன்னா அப்ப எல்லா அறிவும் உன்கிட்ட வந்துடும் அர்த்தம். அப்போ எல்லா அறிவும் உன்கிட்ட வந்தா நீ சொன்னா இங்க நடக்கும்னு அர்த்தம்.
கண்டிப்பாங்க.
அப்ப நீ சொல்ற சொல்லு இது வரைக்கும் இங்க யாருமே சொல்லாத சொல்ல உன்னால சொல்ல முடியும்னு அர்த்தம். நான் தான் சொல்றேன், உலக ஏக்கம் நிக்கணும்னு நான் சொல்றேன். அது நடக்குமானா நடக்கணும்னு நான் சொல்றேன், அது நடக்கணும்னு நான் சொல்றேன். எதுக்கோசம் இங்க எல்லாமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணுன்றதுக்கோசம் சொல்றேன். ஏன்னா இங்க வழி அனைத்துக்குமே பொதுவா இருக்குது. அனைத்துக்குமே பொதுவாக வழி வேண்டாம். அப்ப வேண்டாம், நானும் ஏக்கம் நிக்கணும். ஏக்கம் நின்னா எந்த செயல்பாடும் நடக்காது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. அப்போ அசைவு இல்லைன்னா ஏற்றத்தாழ்வு கிடையாது.
எந்த
ஏற்றத்தாழ்வுன்னா இந்த ஏக்கமுங்கிற ஏக்கம்னா இங்க எந்த பொருளுமே தெரியாது. அந்த நிகழ்வு நடக்கிறது மட்டும்தான் நம்ம நித்தியமான பேரின்பமா இருக்கும். அப்ப நித்தியமான பேரின்பத்துல போனா நம்ம எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும்னு இந்த உயிர் நினைச்சா இது இன்பத்தை நோக்கி பயணப்படுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
உண்மை.
இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா உயிரிலும் இன்புற்று வாழ்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. நன்றிங்க.